சர்வசக்திக்கு என் வணக்கம். எல்லா அவன் துணை. ஹாரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞானசுவம் ஜோதிடம். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன். தமிழில் எத்தனை கோடி வார்த்தைகள் இருந்தாலும் எண்ணும் எழுத்து சேர்ந்தாதான் தமிழ் எழுதி ஜோதிடம். எண்ணும் எழுத்து சேர்ந்தாதான் மனிதனுக்கு யோகத்தை தருகிறது. அந்த அடிப்படையிலே நான் உருவாக்கப்பட்ட எண்கணித சோதிடம் தமிழ் எண் ஜோதிடம். வார்த்தை அடிப்படையில் 12 சாணத்துக்கும் நவக்கிரக 9க்கும் 12 ராசிக்கும் பலன் கொடுக்கப்பட்டு வருவதை இந்த எண்களின் மூலமாக ஆய்வு சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஜாதக பலன். சம்பவம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் 4, அதற்குரிய எண்கிணிதம் 3 7 9 5 7 இதெல்லாம் கூட்டினாக்க 31, அதோடைய விதி என்பது 4. அப்போ சம்பவம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் 4ஆம் இடம். அடுத்ததாக வந்து துயரம். துயரத்துக்கு 4 எழுத்து, அதனுடைய விதி என்பது 3, அதற்குரிய எண்கிதம் 9 2 3 7 இதெல்லாம் கூட்டாக 21, அதோடைய விதி என்பது 3. அப்போது துயரம் என்ற சொல்லக்கூடிய வார்த்தைக்கு 3ஆம் எழுத்து பலன். அடுத்ததாக அட்சரம். அட்சரத்துக்கு வந்து 5 எழுத்து, அந்த 5 எழுத்துக்குரிய விதி என்கிறது 7, அதற்குரிய எண்கிதம் 1 2 3 3 7 இதெல்லாம் கூட்டாக 16, அதோடைய விதி என்பது 7. அப்போ அட்சரத்தினுடைய விதியின் 7. ஏழாம் இடம் அட்சரத்துக்கு துணை நின்று நவக்கிரக 9க்கும் 12 ராசிக்கும் 12 சாண பலனுக்கும் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்தது அந்த அச்சாரம். அச்சாரத்துக்கு வந்து 5 எழுத்து, அந்த 5 எழுத்துக்குரிய விதியின் 3, அதற்குரிய எண்ணிடம் 1 9 1 3 7 எல்லாம் கூட்ட 21, அதோடைய விதி என்கிறது 3. அப்போது அச்சாரத்துக்கு வந்து விதியின் 3. அடுத்ததாக வந்து கடிவாளம். கடிவாளம் என்ற ஒரு வார்த்தைக்கு 5 எழுத்து, அதனுடைய விதி என்பது 6, அதற்குரிய எண்கிதம் 1 6 3 7 7 எல்லாம் கூட்ட 24, அதனுடைய விதி என்பது 6. அப்போ கடிவாளத்து வந்து விதியின் 6. அடுத்தது இருந்தால் வாய்ப்புட்டி. வாய்ப்புட்டிங்கிறது எல்லாத்துக்கும் சிலர்களுக்கு தெரியும், அந்த பழைய ஆளுங்களுக்கு தெரியும் வாய்ப்புட்டின்னா. அதனால் வாய்ப்புட்டியோட விதியின் 6. வாய்ப்புட்டினா கன்றுக்குட்டி வந்து மண்ணை தின்னுடும் அப்படிங்கிறதுக்காக வாயில் வந்து ஒரு குட்டி போல் போடுவாங்க, அதான் வாய்ப்புட்டி. வாய்ப்புட்டிக்கு வந்து விதியின் 6, அதற்குரிய எண்ணிதம் 6 8 2 2 6 இதெல்லாம் கூட்ட 24, அதோடைய விதி என்பது 6. அப்போ வாய்ப்புட்டியோட விதியின் 6. அடுத்தது கலப்பை. கலப்பைக்கு வந்து 4 எழுத்து, 4 எழுத்துக்குரிய விதியின் 6, அதற்குரிய எண்கிறது 1 4 6 4 இதெல்லாம் கூட்டாக 15, அதோடைய விதி என்பது 6. அப்போ கலப்பை. கலப்பை என்ற வார்த்தைக்கு விதியின் 6. அடுத்து வந்து ஏர். ஏருக்கு வந்து 2 எழுத்து, அந்த 2 எழுத்துக்கும் ஏருக்கு வந்து விதி எண் 2. அப்போ ஏருக்கு வந்து 2 எழுத்து, அந்த 2 எழுத்துக்குரிய எண்கிற 2 9 எல்லாம் கூட்டாக 11, அதனுடைய விதி என்பது 2. அப்போ ஏறு என்ற வார்த்தைக்கு விதி எண் 2. அடுத்த உழவு. உழவு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 7, அதற்குரிய எண்கிற 3 6 7 எல்லாம் கூட்டாக 16, அதனுடைய விதி என்பது 7. அப்போ உழவு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 7. அடுத்த நடவு. நடவுன்னா நாற்று தான், அதுக்கு பேர் நாற்று, அதுக்கு வந்து நடவு. பெண்கள் வந்து நெல் நாற்று நடுறவங்க ஒவ்வொரு புடியாக எடுத்து எடுத்து வரிசையாக வச்சுக்க போகிறது, அதுதான் நடவுன்னு பேர். ஆனால் நடவுக்கு விதி எண் 2, அதற்குரிய எண்கள் 8 5 7 இதெல்லாம் கூட்டா 20, அதோடைய விதி என்பது 2. நடவு, நடவு என்ற வார்த்தைக்கு விதி எண் 2. அடுத்தது வந்து அலர்ஜி. அலர்ஜிக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்குரிய எண் விதி எண் 7, அதற்குரிய எண்கள் 1 6 5 4 இதெல்லாம் கூட்டா 16, அதோடைய விதி என்பது 7. அப்போ அலர்ஜி என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 7. அலர்ஜி என்றால் இருமல், தும்மல், சளி, இதுக்கு பேர் தான் அலர்ஜி. மீண்டும் ஜுரத்தையும் வச்சுக்கலாம், தலைவலியும் வச்சுக்கலாம். ஆனால் அலர்ஜி என்றால் இருமல், தும்மல், சளி, இதான் மூன்றும். அதான் அலர்ஜி என்றாலே அதாவது அதுதான். அதனால் அலர்ஜிக்கு வந்து விதி எண் 7. அடுத்ததாக வந்து நிலக்கரி. நிலக்கரிக்கு வந்து 5 எழுத்து. அந்த 5 எழுத்துக்குரிய எண்ணிலும் 9 4 7 1 4 எல்லாம் கூட்டா 25, அதோடைய விதி என்கிறது 7. அப்போது நிலக்கரியோட விதி எண் 7. அடுத்து வந்து ஒப்பந்தம். ஒப்பந்தத்துக்கு வந்து 6 எழுத்து. அந்த 6 எழுத்துக்குரிய எண்கிறதும் விதியின் 1, அதற்குரிய எண்கிறதும் 3 6 9 5 7 7 எல்லாம் கூட்டா 37, அதோடைய விதி என்பது 1. அப்போது ஒப்பந்தம், ஒப்பந்தம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 1. அடுத்தது வந்து கீழ்நோக்கி. கீழ்நோக்கி என்ற ஒரு வார்த்தைக்கு 5 எழுத்து, அதனுடைய விதி என்பது 7. அப்போ கீழ்நோக்கி என்ற வார்த்தைக்கு எண்கணிதம் 9 3 4 7 2 எல்லாம் கூட 25, அதோடைய விதி என்பது 7. அப்போ கீழ்நோக்கி என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 7. அடுத்தது வந்து சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவிக்கு 7 எழுத்து, அதனுடைய விதி என்பது 7. சிட்டுக்குருவிக்கு வந்து எண்கணிதம் 4 2 7 7 3 5 6 எல்லாம் கூட்டம் 34, அதோடைய விதி என்பது 7. அப்போ சிட்டுக்குருவியோட விதி எண் 7. அப்போ சிட்டுக்குருவிக்கு வந்து விதி எண் 7. அடுத்ததாக வந்து ஆள் கடத்தல். ஆள் கடத்தலுக்கு வந்து 5 7 எழுத்து, அந்த 7 எழுத்துக்குரிய விதி எண் 3, அதற்குரிய எண்கள் 8 4 1 5 4 7 1 எல்லாம் கூட்டா 30, அதோடைய விதி எண்கிறது 3. அப்போ ஆள் கடத்தல், ஆள் கடத்தலுடைய விதி எண் 3. அடுத்து வந்து சபாநாயகர். சபாநாயகருக்கு வந்து 4 6 எழுத்து, அதற்குரிய விதி என்கிறது 1, அதற்குரிய எண்கிறதும் 3 7 6 2 1 9 எல்லாம் கூட்டாக 28, அதோடைய விதி என்பது 1. அப்போ சபாநாயகருக்கு வந்து விதி எண் 1. அடுத்ததாக வந்து உரல். உரலுக்கு வந்து 3 எழுத்து, அந்த 3 எழுத்துக்குரிய எண்ணிதம் 3 3 1 எல்லாம் கூட்டாக 7. அப்போ உரல் வந்து 7ஆம் இடம். அடுத்ததாக வந்து நிவேதனம். நிவேதனத்துக்கு வந்து 5 எழுத்து, அதோடைய விதி என்பது 2. நிவேதனத்துக்கு வந்து 9 6 7 9 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 2, இது கூட்டாக 38, அதோட விதி என்பது 2. அப்போது நிவேதனம் என்பது பொருள் தான், எல்லாமே மளிகை கடை பொருள் தான். நிவேதனம் என்பது சாமியோட பொருள் தான். ஆனால் நிவேதனத்தோட விதி எண் 2.
அடுத்ததாக வந்து வயநாடு. வயநாடு என்ற ஒரு வார்த்தைக்கு 4 எழுத்து, அதற்குரிய விதி என்கிறது 2, அதற்குரிய எண்கிதம் 5 2 6 7 எல்லாம் கூட்டா 20, அதோடைய விதி என்பது 2. அப்போ வயநாடு என்ற வார்த்தைக்கு விதி எண் 2. அடுத்ததாக சூரல்மலை. சூரல்மலைக்கு வந்து 5 எழுத்து, அந்த 5 எழுத்துக்கும் விதி எண் 7, அதற்குரிய எண் 3 3 1 1 8 எல்லாம் கூட்டா 16, அதோடைய விதி என்பது 7. அப்போ சூரல்மலை என்ற வார்த்தைக்கு விதி எண் 7. அப்போ அடுத்தா முண்டக்கை. முண்டகைக்கு வந்து 4 எழுத்து, அந்த 4 எழுத்துக்குரியும் விதி எண் 5, அதற்குரிய எண்கிற 3 3 5 7 5 இதெல்லாம் கூட்டினாக்கா 23, அதோடைய விதி என்பது 5. அப்போ முண்டக்கையோட விதி எண் 5. ஆனால் ஜாதகம் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே நடந்து கொண்டு வருகிறது என்பதை இந்த எண்கிறது மூலமாக நாம் அடித்து பேசலாம். ஆனால் எல்லாம் ஆதரவு தரும்படி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் மற்றொரு என்ற ஒரு வார்த்தைக்கு 4 எழுத்து, அந்த 4 எழுத்துக்குரிய விதி எண் 3, அதற்குரிய எண்கிறது 1 5 1 5 இதெல்லாம் கூட்டாக 12, அதோட விதி என்பது 3. அப்போ மற்றொரு என்ற வார்த்தைக்கு விதி எண் 3. ஏன் இப்படி 6 எழுத்து, ஏன் இப்படி என்ற வார்த்தைக்கு விதி எண் 4, அதற்குரிய எண்ணிதம் 2 6 2 6 9 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 31, அதோடைய விதி என்பது 4, அதோடைய விதி என்பது 4. அப்போ ஏன் இப்படி என்ற வார்த்தைக்கு விதி எண் 4. அப்போ நாலாவது என்னதான் ஏன் இப்படி என்ற ஒரு வார்த்தையை பேச வைக்கிறது. ஏன் இப்படி அப்படின்னாக்கா தவறாக நடந்திருக்கலாம், ஏன்னா போகாத இடத்துக்கு போயிருக்கலாம், அதுக்கெல்லாம் பேர் வந்து ஏன் இப்படி என்று செய்தாய் அப்படின்லாம் கேட்குற கேள்வி தான். அதுதான். அடுத்ததாக வந்து உத்தரவு. உத்தரவுக்கு வந்து 5 எழுத்து, அந்த 5 எழுத்துக்குரிய எண் 9 3 4 7 3 7 எல்லாம் கூட்டாக 24, அதோடைய விதி என்பது 6. அப்போ உத்தரவு என்ற வார்த்தைக்கு விதி எண் 6. அடுத்தது வந்து ஹைகோர்ட்டு. ஹைகோர்ட்டுக்கு 5 எழுத்து, அந்த 5 எழுத்துக்கும் விதி எண் 2, அதற்குரிய எண் 5 6 9 2 7 இதெல்லாம் கூட்டாக 29, அதோடைய விதி என்பது 2. அப்போ ஹைகோர்ட்டு என்ற வார்த்தைக்கு விதி எண் 2. அடுத்து வந்து அதிரடி. அதிரடிக்கு 4 எழுத்து, அதோடைய விதி என்பது 9, அதற்குரிய எண்கிதம் 1 8 3 6 இதெல்லாம் கூட்டாக 18, அதோடைய விதி என்பது 9. அப்போ அதிரடி என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் 9. ஆனால் ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படையிலே நடந்து கொண்டு வருவது தான் நான் உருவாக்கப்பட்ட இந்த எண்கிற மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். அதனால் இதெல்லாம் சோதிடர்களுக்கு, பெரிய ஞானிகளுக்கு இதெல்லாம் உதவக்கூடியது. அதனால் ஆதாரம் இல்லாமல் நாம் பேசிகிட்டு இருக்கோம் தமிழ் வார்த்தை ஜோதிடங்களை. ஒரு சிலர் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த எண்கிதம் மிக சிறப்பாக நான் உருவாக்கி இந்த யூடியூப் சேனல் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாகவும், இன்ஸ்டாகிராம் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இதை எல்லோரும் பார்ப்பார்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஆனாலும் வந்து ஜாதகம் என்பது ஒரு வார்த்தை அடிப்படை. ஜாதக பலனுக்கு வந்து எந்த விதமான ஆதாரம் இல்லை என்று சொல்வார்கள். அந்த ஆதாரத்தை தான் நான் வந்து உருவாக்கியிருக்கேன். இதுதான் ஆதாரம். ஆதாரம் என்பதற்கு இதுதான் என்கிறோம். நம்ம தமிழ் வந்து ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு முத்துக்கள் போல், ஒவ்வொரு நட்சத்திரம் போல். ஆனால் அத்தனையும் தமிழ் வார்த்தை எத்தனை வார்த்தைகளோ அத்தனை வார்த்தைகளும் 9 கிரகத்திலையும் 12 சாணத்திலையும் 12 ராசியிலையும் அடங்கியுள்ளது. 20 நட்சத்திரம் அடங்கி பலன் கொடுக்கப்பட்டு வருவதை இந்த எண்கிற மூலமாக நான் சொல்லிக்கொண்டு வருகின்றேன். ஆனால் வந்து ஜாதக பலன் ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையிலே நடந்து கொண்டு வருகின்றது. என் பெயர் திருஞான சம்பந்தம். நான் ஜோதிட ஜாதகம் பார்க்க ஒவ்வொருத்தரும் என்னை அணுகலாம். என் யூடியூப் சேனலில் என் நம்பர் இருக்குது, பார்த்துக்குங்க, தொடர்பு கொள்ளுங்கள். எந்த நாடாக இருந்தாலும் சரி எல்லோரும் என்னை பார்த்து கூப்பிடலாம். ஜாதகம் நல்லா தான் பார்த்து சொல்லுவோம், சரிங்களா? ஹாரகர் ஜோதிடம், அரியலூர் திருஞான ஜோதிடம். நன்றி, வணக்கம்.